துலாம் ராசி தை மாத பலன்கள். நேர்மைக்கு பெயர் போன துலாம் ராசி அன்பர்களே, சுக்கிரனை ராசிநாதனாக கொண்டவர்கள் நீங்கள். இந்த தை மாதத்தில் நவ கிரகங்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை வழங்கப் போகின்றன என்பதை பார்ப்போம். அதற்கு முன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் தெரிகிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. முதல்ல தை மாதத்தோட கிரக நிலையை பார்ப்போம். சுக்கிரன் ராசிக்கு 2ஆம் வீட்டில், 3ஆம் வீட்டில் செவ்வாய் இருக்கிறார். உடன் புதன் இருக்கிறார். 4ஆம் வீட்டில் சூரியன், 5ஆம் வீட்டில் சனி, 6ஆம் வீட்டில் ராகு, 7ஆம் வீட்டில் குரு, 12ஆம் வீட்டில் கேது. இனி நாம் பலன்களை பார்ப்போம். உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் தை மாதம் 5ஆம் தேதி ராசிக்கு 3ஆம் வீட்டுக்கு செல்கிறார். தை மாதம் 13ஆம் தேதி புதன் மகரத்திற்கு செல்கிறார். தை மாதம் 21ஆம் தேதி செவ்வாய் மகரத்திற்கு செல்கிறார். இந்த காலத்தில் உங்களுக்கு பணவரவு நன்றாக இருக்கும். இந்த மாதத்தின் பிற்பகுதியில் சுகஸ்தானத்தில் சுக்கிரனுடன் 3 பாவிகள் இணைவதால் தாயாருக்கு கெடுதல் ஏற்படலாம். வீடு, வண்டி, வாகனங்களில் செலவுகள், தொந்தரவுகள் என இருக்கும். சூரியன் ராசிக்கு 11ஆம் வீட்டுக்கு உடையவர் என்பதால் மூத்த சகோதரருக்கு நோய், கடன், எதிரி இவைகளால் தொல்லை இருக்கும். ஒரு சிலருக்கு காய்ச்சல் ஏற்படலாம். எலும்பு சம்பந்தமான வியாதிகளாலும் தொல்லை ஏற்படலாம். பூர்வீக சொத்துக்களில் வில்லங்கம் ஏற்படும். புத்திரபாக்கியம் கிடைப்பதில் ஒரு சிலருக்கு தடை அல்லது தாமதம் இருக்கும். ஆனால் பிள்ளைகள் மூலம் பணவரவு கிடைக்கும். காதல் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. உங்கள் கடினமான சிக்கலான பிரச்சனைகளுக்கு உங்களால் இப்பொழுது தீர்வு காண முடியும். எத்தகைய சவால்களையும் எளிதாக சமாளிக்கும் ஆற்றல் உங்களுக்கு ஏற்படும். மருத்துவர்கள் மாற்று சிகிச்சைகள் மூலம் நோய்களை குணப்படுத்துவதற்கு சாத்தியம் உள்ளது. வழக்கறிஞர்கள் வித்தியாசமான முறையில் வாதாடி தங்கள் வழக்குகளில் வெற்றியை காண்பார்கள். எப்பேற்பட்ட திறமை வாய்ந்த எதிரியையும் உங்களால் எளிதில் வீழ்த்த முடியும். எதையாவது புதிதாக செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உங்களிடம் இருக்கும். நீண்ட நாட்களாக உங்களை வாட்டி வதைத்த நோயிலிருந்து நீங்கள் விடுபடப் போகிறீர்கள். வெளிநாட்டில் உள்ளவர்களுடன் தொடர்பு உங்களுக்கு அதிகமாக போகிறது. அதாவது சுற்றுலா, ஏற்றுமதி, இறக்குமதி என தொழில் செய்பவர்களுக்கு அதிக ஆதாயம் இப்பொழுது கிடைக்கப் போகிறது. சிறிதும் பயம் இல்லாதவராகவும் கடின உழைப்பாளியாகவும் இந்த மாதத்தில் நீங்கள் இருப்பீர்கள். ராசிக்கு 12ஆம் வீட்டில் கேது இருப்பதால் விபத்துக்கள் ஏற்படலாம். காவல்துறையால் தண்டிக்கப்படுதல், உறவு மற்றும் நண்பர்களிடமிருந்து விலகி இருக்க வேண்டிய சூழ்நிலை ஆகியவை ஏற்படும்.
நீங்கள் தனித்து இருப்பதற்கு விருப்பப்படுவீர்கள். ஒரு சிலருக்கு மூல நோய் போன்ற நோய்கள் ஏற்படலாம். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு 7ஆம் வீடான மேஷத்தில் குரு இருப்பது உங்களுக்கு மிக மிக சாதகமான அமைப்பு. ஜனவரி 18 மற்றும் 19ஆம் தேதிகளில் குருவுடன் சந்திரன் இணைந்து குருச்சந்திர யோகத்தை தருவார். குரு தனித்து இருப்பதை விட மற்ற கிரகங்களுடன் சேர்ந்து இருப்பது மிகவும் நல்லது. உங்களுடைய மனைவிக்கு வேலை கிடைக்கும் காலமாக இந்த காலம் இருக்கும். மனைவி சொந்த தொழில் செய்பவராக இருந்தால் அவர் செய்யும் தொழில் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய மனைவிக்கு எதிர்பாராத வகையில் பணவரவு இருக்கப் போகிறது. குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு 3ஆம் வீடு மற்றும் ஐந்தாம் வீட்டின் மீது விழுவது அதிக நன்மைகளை தரப்போகிறது. இளைய சகோதரனுடன் உறவு தை மாதத்தின் பிற்பகுதியில் மேம்படும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக அடிக்கடி நீங்கள் பயணங்களை மேற்கொள்வீர்கள். குழந்தை பிறப்பதில் அறுவை சிகிச்சை ஒரு சிலருக்கு இருக்கும். குலதெய்வ கோயிலுக்கு செல்வீர்கள். வீரம் வீரியம் அதிகரிக்கும் காலமாக இந்த தை மாதம் இருக்கும். பணவரவுக்கு குறைவு என்பதே இருக்காது. வித்தியாசமான முறையில் பணம் உங்களுக்கு அபரிமிதமாக வந்து கொண்டே இருக்கப் போகிறது. செய்யும் தொழிலில் லாபம் என்பது தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கும். தகவல் தொழில்நுட்பத்துறையில் பணிபுரிபவர்களுக்கு மாத பிற்பகுதியில் சிரமம் குறைந்து அதிக வருவாய் கிடைக்கும். பொதுவாகவே துளாராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு லாபகரமான மாதமாக அமைகிறது. நன்றி, வணக்கம்.